வணக்கம். உங்களோடு பேசிக்கொண்டிருப்பது அஸ்ட்ராலஜர் அம்சி விவேகானந்தா. இன்றைய ஒரு ஜோதிட சிந்தனை. பொதுவாக கிரகணங்களுக்கு முன்பாகவும் பின்பாகவும் 5 நாட்கள் சுபகாரியங்களை செய்ய மாட்டார்கள். சில நூல்களில் முன்பும் பின்பும் கிரகணத்திற்கு முன்னும் பின்னாலும் 3 நாட்கள் எந்த சுபகாரியங்களையும் செய்தல் கூடாது என்ற கருத்து நிலவுகின்றது. சாஸ்திரங்கள் சொல்கின்றன. ஆனால் சந்திர கிரகணத்தன்று சுபகாரியங்களை பகலில் செய்யலாம் என்று ஒரு ஜோதிட நூலில் கருத்து இருக்கின்றது. முகூர்த்த சாஸ்திர விதிகள் 32 விதமான முகூர்த்த தோஷங்களை கூறி அவற்றை சுபகாரியங்களுக்கு விலக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற அவற்றில் ஒன்றுதான் கிரகண காலம். கிரகண காலத்தில் நீங்கள் சுபகாரியங்கள் செய்தீர்கள் என்றால் அது ஒன்றுமில்லாமல் போகும். தேய்ந்து கழுதை தேய்ந்து கட்டரும்பான கதையாக மாறிவிடும். காலாச்சேத் கிரகணே தனௌச்ச பிரஜதா. அஷ்டமங்கல பிரசனம் என்று சொல்லுவார்கள். அஷ்டமங்கல பிரசனம் கேட்க வந்தவர் முதல் முதலாக ஜோதிடரை அணுகிய போது அவர் கிரகண காலத்தில் கேட்க வந்திருக்கின்றார் என்றார். உடல் தேய்ந்து போய் உள்ளது, நோயாலோ அல்லது மற்ற காரணங்களாலோ அவர் உடல் தோய்ந்து தேய்ந்து போயிருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். காலாச்சேத் கிரகணே தனௌச்ச கிருச்சதாம். தனவு என்றால் தனு என்றால் உடல், உடல் தேய்ந்திருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். இந்த அடிப்படையில் பார்த்தோம் என்றால் நீங்கள் கிரகணத்தறிந்து எந்த காரியத்தை செய்தீர்களோ அது ஒன்றுமில்லாமல் போகும். அதே வேளையில் மந்திர ஜபம் மட்டும் பல மடங்காக லட்சங்களாக அன்றைய தினம் செய்கின்ற மந்திரங்கள் பெருகும் என்று சொல்லப்பட்டுள்ளது. என்னுடைய கருத்து, கிரகண காலத்தில் செய்யப்படுகின்ற செயல்கள் அனைத்தும் தோய்ந்து போய்விடும் என்றால், தேய்ந்து போய்விடும் என்றால், ஒன்றுமில்லாமல் போய்விடும் என்றால், அன்றைய தினம் நாம் வாங்கிய கடனை ஏன் அடைக்கக்கூடாது? வாங்கிய கடனை நாம் அடைப்பதன் மூலமாக அந்த கடன் ஒன்றுமில்லாமல் போகட்டுமே என்று என்னுடைய கருத்தை பதிவு செய்கின்றேன். எனவே கிரகணத்தன்றைய தினம், கிரகணத்தன்று கடனில் ஒரு பகுதியை சரலக்கணங்கள் அமைந்த வேளையில் கொடுத்தீர்கள் என்றால் கடன் விரைவாக தேய்ந்து தோய்ந்து போகும் என்று எண்ணலாம். வணக்கம்.